டிசம்பர் பத்தாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் மூன்று வசனம் ஐந்து. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்பதே. நித்திரை செய்வது இரவு நேரத்தை குறிக்கிறது, விழித்துக் கொள்வது காலை பொழுதை குறிக்கிறது. பகலெல்லாம் ஓடி ஆடி வேலை செய்கிற மனிதர்கள் இரவில் படுத்து நித்திரை செய்கிறார்கள். நித்திரையில் இருக்கும்போது மனிதன் தான் செய்ய விரும்புகிறதை செய்யவோ அல்லது சிந்திக்கவோ முடியாது. அது ஒரு தனி உலகம். ஆகவே சிலர் தன் சுயநினைவின்றி தூக்கத்தில் நடப்பார்கள், தூக்கத்தில் அழுவார்கள், அலறுவார்கள், தூக்கத்தில் பற்கடிப்பார்கள். வேறு சிலர் தூக்கத்தில் ஏதோ என்னை அமுக்கியது, மூச்சு விட முடியாமல் திணறினேன் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆகவே இப்படிப்பட்டவர்களுக்கு நித்திரை செய்வது என்பதே ஒருவித கலக்கத்தை உண்டாக்கும். காரணம், அவர்கள் விரும்பாத கனவுகள் வலுக்கட்டாயமாக அவர்களை தன்வசப்படுத்தும். இதையே யோபு நான்கு பதிமூன்று பதினான்கு வசனங்களில் மனுஷர் மேல் அயர்ந்த நித்திரை இறங்குகையில் ரா தரிசனங்களில் பலவித தோற்றங்கள் உண்டாகும் போது திகிலும் நடுக்கமும் என்னை பிடித்தது, என் எலும்புகளெல்லாம் நடுங்கினது என்று வேதம் கூறுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இவர்களுக்கு உண்டாக உண்மையான காரணம் என்னவென்று பார்த்தால், தங்களுடைய பகல் பொழுதில் இருளின் வல்லமைகளான பிசாசுகளுக்கும் அதன் கிரியைகளுக்கும் அதிகமாக இடம் கொடுத்து தன் மனம் இச்சித்த அனைத்தையும் செயல்படுத்துவார்கள். பகல் பொழுதென்பது மனிதன் சிந்தித்து தெளிவான முடிவெடுத்து செயல்படுத்துகிற நேரம். ஆனால் தன் பகல் பொழுதை இருளாக்கி தன் இருதயத்தை பிசாசுகளின் கூடாரமாக்குகிற யாவருக்கும் அவர்கள் படுத்து உறங்குகிற இரவு பொழுது விரும்பத்தகாதவைகளும் கலக்கத்திற்கு ஏதுவானவைகளுமாகவே இருக்கும். ஆனால் கர்த்தராகிய இயேசுவை சார்ந்திருக்கிற யாவருக்கும் நீதிமொழிகள் மூன்று இருபத்தி நாலில் நீ படுக்கும் போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும் என்று வேதம் கூறுகிறது. ஏனென்றால் இவர்கள் சிந்தித்து செயல்படுகிற பகல் பொழுதில் ஒளியின் பிள்ளைகளாய் வெளிச்சத்தின் பாதையில் நடக்கிறபடியால் தன் இஷ்டப்படி நடவாமல் ஒளியின் நடத்துதலுக்கு தன்னை விட்டுக் கொடுப்பார்கள். ஆகவே இருள் இவர்கள் மேல் அதிகாரம் செலுத்த இயலாது. சமாதானத்தின் தேவன் இவர்களை தம் கரங்களில் தாங்குவார். ஆகவே சங்கீதம் நான்கு எட்டில் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆமேன், அல்லேலூயா.